Vegetable Manchurian எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு table spoon oil. First chop பண்ணி வச்சுருக்க பூண்டு போட்டுக்கலாம். சோயா சாஸ் ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். டொமேட்டோ சாஸ் ஒரு ஸ்பூன், க்ரீன் சில்லி சாஸ் ரெண்டு பேக்கெட் ஆட் பண்ணுறேன். இது ரெஸ்டாரண்ட்லாம் கொடுப்பாங்களா அந்த சாஸ் இருந்துச்சு என்கிட்ட, அதனால் போடுறேன். அப்படி இல்லை உங்கள்கிட்டனா நீங்கள் க்ரீன் சில்லி சாஸ் பதிலாக க்ரீன் சில்லி கட் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு பெரிய கிளாஸ் ஆஃப் வாட்டரில் வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். அதை அப்படியே ஆட் பண்ணலாம். சோயா சாஸ்லேயே கொஞ்சம் சால்ட் இருக்கும், அதனால் பார்த்து சால்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க உங்கள் டேஸ்ட்க்கு தகுந்த மாதிரி. ஆல்ரெடி நான் வந்து வெஜிடபிள் பால்ஸ் செஞ்சு வச்சுருக்கேன். இதோட வீடியோ வந்து இந்த வீடியோட கீழே உள்ள லிங்க்லேயே கொடுத்துட்றேன், பாருங்கள். அவ்வளோதான், மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.